இன்றைய மன்னா. மனந்திரும்புதலின் அர்த்தம். வேத வசனங்கள். மத்தேயு 3:1. அந்நாட்களில் யோவான் ஸ்நானகன் யூதேயாவின் வனாந்தரத்தில் வெளிப்பட்டு. மத்தேயு 3:2. மனந்திரும்புங்கள், பரலோகராஜ்ஜியம் நெருங்கி வந்துவிட்டது என்று பறைசாற்றினான். ஊழியத்தின் வார்த்தைகள். மத்தேயு 3:2 இல் உள்ள முதல் குறிப்பிடத்தக்க வார்த்தை மனந்திரும்புங்கள் என்ற வார்த்தை. யோவான் இந்த வார்த்தையுடன் தனது ஊழியத்தை தொடங்கினார். மனந்திரும்புதல் என்பது வருத்தத்தை விளைவிக்கும் மனதில் ஒரு மாற்றத்தை, நோக்கத்தில் ஒரு திருப்பத்தை கொண்டிருத்தலாகும். கிரேக்க மொழியில் மனந்திரும்புதல் என்று மொழிபெயர்க்கப்பட்ட வார்த்தைக்கு மனதில் ஒரு மாற்றத்தை கொண்டிருத்தல் என்று அர்த்தம். மனந்திரும்புதல் என்பது நமது சிந்தனையில், நமது தத்துவத்தில், நமது தர்க்கரீதியில் ஒரு மாற்றம். நாம் இரட்சிக்கப்படுவதற்கு முன்பு நாம் அனைவரும் நமது விழுந்துபோன மனநிலையின் வழிகாட்டுதலின் கீழ் இருந்தோம். நாம் தேவனிடமிருந்து வெகு தொலைவில் இருந்தோம், மேலும் நமது வாழ்க்கை அவரது சித்தத்திற்கு நேர் எதிரானதாக இருந்தது. நமது விழுந்துபோன மனநிலையின் தாக்கத்தின் கீழ் நாம் தேவனிடமிருந்து வெகுதூரம் விலகிச் சென்றோம். ஆனால் ஒரு நாள் நற்செய்தி பிரசங்கத்தில் மனந்திரும்பவும், நமது சிந்தனை, தத்துவம் மற்றும் தர்க்கரீதியில் ஒரு திருப்பம் வேண்டும் என்றும் சொல்வதை கேட்டோம். நான் இரட்சிக்கப்பட்டபோது இது என்னுடைய அனுபவம் மட்டுமே. நான் என் சொந்த திசையில் ஓடும் ஒரு இளம் குதிரையைப் போல இருந்தேன். உண்மையில் நான் என் திசையை எடுத்துக்கொள்ளவில்லை, ஆனால் பிசாசின் திசையை எடுத்துக்கொள்கிறேன், ஏனென்றால் பிசாசு என் விழுந்த மனநிலையின் மூலம் என்னை வழிநடத்தி, தேவனிடமிருந்து என்னை வெகுதூரம் விரட்டிக் கொண்டிருந்தான். ஆனால் ஒரு நாள் மனந்திரும்புவதற்கான அழைப்பை கேட்டேன். என் தத்துவத்தில் மாற்றம் வேண்டும், என் தர்க்கம் மற்றும் சிந்தனையில் மாற்றம் வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நான் ஒரு பெரிய மாற்றத்திற்கு ஆளானேன். எல்லா விசுவாசிகளும் இந்த வகையான திருப்பத்தை அடைந்துள்ளனர். இது மனமாற்றம் என்று அழைக்கப்படுகிறது. நாம் மனமாற்றம் அடைந்தபோது நாம் நமது கடந்த காலத்தை விட்டு விலகி தேவனிடம் நம் முகத்தை திருப்பினோம். இதுவே மனந்திரும்புதல், நம் மனதில் ஒரு மாற்றத்தை அனுபவித்தல் என்பதன் அர்த்தம். ஆமென். இன்றைய செய்தியின் பகுதி உங்களுக்கு பிரயோஜனமாய் இருந்தது என்றால், மேலும் வீடியோக்களுக்கு லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.